உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட ஏழு கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த ஏழு கிரக பயிற்சியும் எங் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத ராசி பலன் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டு விதமான நிகழ்வுகள், இரண்டு விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே பதினைந்து வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே பதினைந்துக்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில சுக்கிரனோட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை ரெண்டு தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு ஏழு தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே ஒன்னாம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்ப? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய பயிற்சி நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போக போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே ஆறாம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் மற்றவர்களை சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய simha rasi நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாசம்? அப்பாடி, இந்த மாசத்துக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மாதம். சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த மே மாதம் பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது.
ஒரு அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்க போகிறது, ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது, தொழில் வெற்றி கிடைக்க போகுது. ஜாபு, கேரியரு, கேரியர்னா இந்த கேரியர் கிடையாது, உங்களுடைய அது எப்படி சொல்றது தமிழ்ல, உங்களுக்கான கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு முதல் படியான ஒரு மாதமாக, ஒரு வருடமாகவே இந்த வருடம் அமைய போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாட்கள் ராசிநாதன் உச்சமா இருக்காரு. வேற என்ன வேணும்? வேற ஏதாவது வேணுமா? அது ஒண்ணு போதும். உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி நீங்கள் பட்ட அத்துணை கஷ்டத்திற்குமான விமோச்சன காலம் பிறந்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். யூஸ்வலாக வந்து சிம்மராசிக்காரங்க எப்படின்னா யார்கிட்டயும் போய் எனக்கு உதவி பண்ணுன்னு கேட்கவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு தன்மான குறைச்சையாக இருக்கும். சுய கௌரவத்திற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சின்ன குழந்தையா இருந்தா கூட யார்கிட்டயாவது போய் எனக்கு அதை கொடு அப்படின்னு கேட்கறதுல அவங்களுக்கு என்னமோ சாதாரண விஷயமா தான் இருக்கும். அவங்களும் பண்றேன்னு ரெடியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க போய் உதவின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா நூறு பேருக்கு உதவி செய்ய வேணுன்ற நினப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் சிம்மராசியார். ஆனால் அவங்க போய் யார்கிட்டயாவது உதவி பண்ணேன் அப்படின்னு அந்த இறங்கி அந்த கெத்தை விட்டு இறங்கி வந்தா என்னமோ பெருசா நூறு கோடி ரூபா சொத்தை கூட கொடுத்துருவாங்களோ, தன்னோட கெத்தை கொடுக்க மாட்டாங்க சிம்மராசிக்காரங்க. இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, குரு போய் பதினொன்னுல அமரும் போது நீங்க கேட்ட இடத்துல எல்லாம் உதவி கிடைக்க போகுது. நீங்க கேட்கறது மட்டும்தான் பாக்கி. அப்போ பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு குரு உங்களுக்கு கேட்ட இடத்தில் கேட்டவாறு கேட்டபடி உதவிகள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் சனி அஷ்டமத்துல வந்துட்டாலும், என்னதான் தலைக்கு மேல கேது வந்து உக்காந்தாலும், ஏழாம் இடத்திலிருந்து ராகு உங்களை இயக்கினாலும், நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி குருவுடைய ஒரு நகர்ச்சி அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையை வேற மாதிரி புரட்டி போடுவதற்கான அமைப்பெல்லாம் கொடுக்க போகிறது. ஒரே ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா உங்களுக்கு? உங்களுடைய ராசிநாதனோ இல்லை லக்னாதிபதியோ உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா எந்த கிரக பயிற்சியும் உங்களுக்கு ஒன்றும் பண்ண போறதில்லை. அதுதான் உண்மை. தசாபுத்திகள் நல்லா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது கிரகப்பயிற்சியை பத்தி நீங்க கவலையே பட்டுக்க வேணாம். இருந்தாலும் ஒரு மாதிரியான தசாபுத்தி தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்ற போது மட்டும்தான் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆனாலுமே சூரியன் சொல்லக்கூடியவர் தான் மருத்துவக்காரன் இல்லையா? அவர் போய் வரும்போது என்ன ஆகும்னா, மே மாதம் ஒரு ஆஹ் பத்து பதினோரு தேதிக்கு மேலாம் உடல்நிலை நல்லா தேறி ஒரு மாற்றம் கிடைக்கிற ஒரு தெம்பு கிடைச்சிடும், ஒரு புது பொலிவு வந்துடும். ஒரு எனக்கு தெரிஞ்சு போன ஒரு ஒரு அஞ்சாறு நாளாவே கொஞ்சம் நல்லா ஆக ஆரம்பிச்சிட்டீங்க சிம்மராசிக்காரங்க. ஒரு மாதிரி டயர்டாக இருந்ததெல்லாம் மாறி இப்படி திரும்ப அட போயா வேற வேலை இல்லை உங்களுக்கு, நம்ம எப்பயும் போல நம்ம வேலையை பார்ப்போன்ற மாதிரி அந்த கர்ஜனையோட இறங்கிட்டீங்க. அப்படியே யாராவது கொஞ்சம் நஞ்சம் அது இதுன்னு பயந்தீங்களோ அதை விட்டுட்டு எப்பயும் போல உங்களுடைய தன்மையில் நீங்கள் இருந்து விடுங்கள். அதுதான் ஊருக்கும் அழகு, உங்களுக்கும் அழகு, எங்களுக்கும் பார்க்கறதுக்கு அழகு. சரியா? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சிந்தனை சிறக்க போகிறது, மனோதிடம் அதிகரிக்க போகிறது, செயலாக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, லாபம் அதிகரிக்க போகிறது, திட்டமிடல் சூப்பரா இருக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது, பல பேருடைய அனுகூலம் கிடைக்க போகிறது, உதவிகள் கிடைக்க போகிறது. ஏழாம் இடம் இயங்க போறதுனால நிறைய வந்து சமுதாயத்தின் மூலமாக ஒரு அந்தஸ்து கௌரவம் கிடைக்க போகுது, சமுதாயத்தோட இணக்கமாக இருக்க போறீங்க. இது வரைக்கும் அப்படியே இருந்த நிலைமையெல்லாம் மாறி இனிமேல் நிறைய இது பண்ணுற ஒர்க் அப்படின்ற விஷயத்துல இது வரைக்கும் இருந்த தடையெல்லாம் நிவர்த்தியாக போகுது. யாரெல்லாம் வேலை இடத்தில் வந்து வேலை போயிருந்ததோ இல்லை வேலைக்கு போக முடியாமல் இருந்ததோ சரியான வேலை கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ அத்துணை சிம்ம ராசிக்காரர்களுக்கும் எழுதி வச்சுக்கோங்க, மே மாதம் அஞ்சு ஆறு தேதிக்கு அப்புறம் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இருக்குது இந்த தடவை. ஏன்னா புதன் வேற வந்து உட்காந்துருவார். ஸோ கவலையே பட வேணாம். பதினோராம் அதிபதி தான் புதன் உங்களுக்கு. அவர் வந்து உங்க இவரோட சேரும் போது ஒன்று பதினொன்று இயங்க போகுதுன்னா வேற என்ன வேணும்? பத்தாவதுக்கு குரு வேற பதினொன்னுல உட்காந்துருக்கிறாரு. சொல்லவே முடியலங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பீரியடு சிம்மராசிக்காரர்களுக்கு கிரியேட்டாக போகுது. அந்த அஷ்டமச்சனி, ஆஹ் அப்புறம் அந்த ராகு, இந்த கேது, இதுகளோட வேலையெல்லாம் இந்த ஒரு வருடம் வந்து குரு கிட்ட பாச்சா பழிக்காதுன்றதான் உண்மை. அதுக்கப்புறம் ஏதாவது யோசிக்கணுமா? அதுக்கப்புறமும் யோசிக்க வேணாம். ஏன்னா குரு வந்து கடகத்துக்கு வந்துட்டு நேராக சனியை பார்த்து பார்வை பலத்தால் அந்த வீரியத்தை கம்மி பண்ணிடுவார். அப்புறம் அப்பயும் பயந்துக்க வேணாம். ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்ற மாதிரி அஷ்டம சனியில் பெரிதாக அல்லல் இல்லை. இருந்தாலும் அவர்களுக்கான அனுபவம்ன்றது விதிக்கப்பட்ட விதியும் எழுதப்பட்ட விதியும் தானே, அதை மாற்ற முடியாது. ஆனாலுமே இப்போ வரக்கூடிய இந்த கிரக அமைப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவுக்கு உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அது என்ன வகையான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது உடல் ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் அது ஒரு ஒரு விடிவுக்கு வந்துடும். அது மன ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் ஒரு விடிவுக்கு வந்துடும். அது பண ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு விடிவுக்கு வந்துடும். இந்த தடவை சிம்மராசிக்காரர்கள் கேட்ட இடத்தில் கேட்டபடி உதவிகள் கிடைப்பதற்கு குரு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தன்ட்ட போய் கேட்கறதுக்கே தயங்கக்கூடிய, அதுல ஏதாவது நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி ஷையா ஃபீல் பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எதுக்குமே கோவம் வராதுங்க. சிம்மராசிக்காரங்க ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்கணும்னா மட்டும் அவங்களுக்கு அப்படியே என்னமோ எதையோ சாப்பிட்ட மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா யார்கிட்டையும் போய் எனக்கு குடு அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தன்மான குறைச்சலா போயிடும், கௌரவ குறைச்சலா போயிடும். ஆனால் இந்த தடவை கிரகங்கள் கொஞ்சம் உங்களை முதல் பதினைந்து நாட்கள் வந்து அப்படித்தான் இயக்க போகுது. நான் அதனால தான் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஸோ முதல் பதினைந்து நாட்கள் ஏதோ ஒரு உதவி அடுத்தவர்களிடமிருந்து தேவைப்படக்கூடிய தன்மையில் தான் இருக்கிறது. அப்போ என்ன பண்ணும், கௌரவத்தெல்லாம் பார்க்காம கொஞ்சம் போய் கேட்டுருங்க. ஏன்னா குருவும் வந்து ரெடியா இருக்காரு. நீ என்ன சொன்னாலும் அவங்களுக்கு நான் கொடுக்க வச்சிடறேன்ப்பா, நீ கேளுப்பா, அது மட்டும் போதும், நீ மட்டும் வாயை திறந்துரு, உன் வாயிலிருந்து நான் உட்காந்து பேசுறேன் அப்படின்றதுக்கு குரு ரெடியா இருக்காரு. நம்ம கேட்கறது மட்டும்தான் பாக்கி. அந்த உதவி மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அந்த உதவி பிரபஞ்சத்திடம் இருந்தாலும் சரி. இப்ப சிம்மராசிக்காரங்க இந்த தடவை நிறைய பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க. ஆன்மீக அழகு அதிகரிப்பது, நிறைய பேர் குலதெய்வம் உங்களுக்கு போக போறீங்க. சும்மாலாம் இல்லை, உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஐந்தாம் அதிபதி தான் காலபுருஷனுக்காக. அவர் போய் உச்சமா இருக்கும்போது ஐந்தாம் இடம் வழுக்க போகிறது. சூப்பரா இருக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த மே மாதம் அப்படின்றது வந்து நீங்க நினைச்சு பார்த்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சௌகரியமா, என்ன கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கண்டிப்பா அலைச்சல் மூலமா அல்லல் படுவீங்க. திடீர்னு வண்டி போகும்போது ஒரு இடத்துல நிக்கிறது, வண்டியில சில சில பிரச்சனைகள் வர்றது, வண்டிக்கு ஒரு செலவு வைக்கிறது, அரசாங்கத்துல ஏதாவது இந்த ஹெல்மெட்டு போடலன்னு ஃபைன் கட்டுறது, அதனால அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஹெல்மெட் போடுறவங்க போங்க. அதே மாதிரி உங்க கார்டெல்லாம் ரினிவல் பண்ணாம இருந்தால் அதெல்லாம் பார்த்து டைம் பார்த்து ரினிவல் பண்ணிடுங்க. இன்சூரன்ஸ் கட்டாம இருந்தால் இன்சூரன்ஸை கட்டிடுங்க. இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பண இழப்பு அப்படின்றது அஷ்டமச்சனியால் அங்கே வந்து நடக்காது.
நான் அவரும் பாவம்ல, இந்த சனின்ற கெத்தை காட்டணும்ல, எல்லா கிரகமும் வந்து உட்காந்துருக்கும் போது அவர் அவரை காட்ட வேணாமா? அவர் பங்குக்கு அவர் ஏதாவது வேலை பார்ப்பார். அப்போ இந்த மாதிரி இடத்துல கவனமாக இருந்துட்டா நம்ம வந்து சனியை வந்து ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்றத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய, கோவில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பையும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. நிறைய தண்ணீரோட கனெக்ட் ஆக போறீங்க இந்த தடவை. போனீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க, இது வரைக்கும் இல்லாமல் ஒரு புதுசாக எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வீட்டை விட்டு வெளில போகிறேன், நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி ஏதாவது ஒரு பீச்சுக்கு போகிறது, பீச்சில் போய் கால் வச்சுட்டு வர்றது, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு சும்மா பக்கத்தில் இருந்த ஆரி குளத்துல போய் உட்காந்துட்டு வர்றது, அருவியில் போய் தலையை காட்டிட்டு வர்றது, புத்துணர்வோடு இருக்கிறதுக்கான வழியெல்லாம் பார்க்கறது, இல்லை சும்மா வீட்டில் இருந்தால் கூட ஷவரை திறந்து விட்டு அப்படியே நிற்கிறது, இதெல்லாம் இந்த தடவை சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக செய்ய போறீர்கள். நிறைய தண்ணீரோடு கனெக்ட் ஆக போறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கவலைப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கவலைகள் அனைத்தும் கரைந்து போகக்கூடிய காலம். அதுவும் ஆஹ் கற்பூரமாக கரைய போகுது. அதில் இருக்கக்கூடிய தீபமாக இந்த தடவை குரு உங்களுக்கு வந்திருக்கிறார். அதனால நீங்கள் கவலையே பட வேணாம். சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த தடவை இருக்க போகுது. நிறைய கோயிலுக்கு போக போறீங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய சிம்மராசிக்காரர்கள் கோயிலுக்கு போக போறீங்க, நிறைய ட்ரெஸ் வாங்கிக்க போறீங்க, நிறைய பயணங்களின் மூலமான ஒரு அனுகூலமும் பயணங்களின் மூலமாக ஒரு ஆதாயமும் இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான் சொன்ன மாதிரி என்ன கிடைக்க போகுது, எல்லாவற்றிலும் இருந்த தடையெல்லாம் நிவர்த்தியாகி டக்கு டக்கு டக்குன்னு விஷயங்கள் நடக்க போகுது. ஏதோ ஒண்ணுல போட்டு அடிபட்டு கட்டி போட்டு வச்சிருந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் விட்டு விடுதலையாக போகிறீர்கள். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். ஆனா ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு இது எங்கேயோ மூலையில மனசுக்கு மூலையில வந்துட்டு போற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முதல் பதினைந்து நாட்கள் நடக்கும். அதெல்லாம் போய் பெருசா மாட்டிக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி சனி அவருடைய வலிமையை காட்டணும்ல, ஏய் நான் சனிடா எனக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்கடான்ற மாதிரி அவர் யோசிப்பார்ல. அதனால அது கொஞ்சம் தேவையில்லாம ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போறது, தேவையில்லாம ஒரு இதுக்குள்ள போய் மாட்டிக்கிற மாதிரி ஒரு கவலைக்குள் மாட்டிக்கொள்வதற்கான டயத்தெல்லாம் வந்து முதல் பதினைந்து நாட்கள் கிரியேட் பண்ணுவார். அதெல்லாம் வேணாம் நம்மளுக்கு. நம்ம ராசிநாதன் தான் உச்சமா இருக்காரு. அந்த கெத்துல மட்டும் நம்ம எப்பயும் போல கெத்தா இருந்துட்டோம்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சிகரத்தை தொடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போறீங்க. ஒன்னா அருவிக்கு போக போறீங்க, இல்லை அருவி இருக்கக்கூடிய படத்தை பார்க்க போறீங்க. நீங்க சும்மா யூடியூப்ல திறக்கும் போது உங்களுக்கு அருவி கண்ணில் தெரிய போகுது, இல்லை நீங்க போய் இருக்கிற இடத்துல ஏதோ அருவி கொட்டுற மாதிரியான இமேஜ் இருக்கக்கூடிய படத்தை பார்க்க போறீங்க. அதன் மூலமாக இந்த தடவை பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சைன் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, விழுவதெல்லாம் எழுவதற்குத்தான் அப்படின்ற மாதிரியான விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகுது. ஸோ உங்களுக்கான நேரம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அருவியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் அழிச்சிடுங்க. வாழ்க்கை புதிதாக வீசப்போகுது. இந்த நேரத்தை முறையா பயன்படுத்திட்டீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. உங்களுக்கே ஒண்ணு சொல்லித்தரேன், இது வரைக்கும் யார் வாழ்க்கையில ஜெயிச்சாங்கன்னு பார்த்தா அஷ்டம சனியில இருந்தவங்களும் ஜென்ம சனியில இருந்தவங்களும் தான். அப்போ கஷ்டமான பீரியட்ல மட்டும்தான் என்ன பண்ணும், கடவுள் நம்மளை மோல்டு பண்ணுவார். மோல்டு பண்ணி நமக்கான விஷயத்த கொடுப்பாங்க. இரும்பை யாராவது உரசி பார்ப்பாங்களா? தங்கத்தை தானே உரசி பார்ப்பாங்க. நீங்கள்லாம் தங்கம், அதனாலதான் வந்து சனி உங்களை உரசி பார்க்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்படி சந்தோஷமா எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அதனால தங்கத்தின் தங்கமான என் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உங்களுக்கான தடைகள் அனைத்தும் தவிடுபடி ஆகுது அப்படின்றது கண்கூடான உண்மை. என்ன வழிபாடு பண்ணலாம்? குலதெய்வத்துடைய வழிபாடே கண்டிப்பா பண்ணியே ஆகணும், வேற வழியே இல்லை. இந்த ரெண்டரை வருஷம் இல்லை, இனிமே எப்பயுமே பண்ணும். எப்பெல்லாம் சிம்மராசிக்காரங்க குலதெய்வம் வழிபாடு பண்றீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் உங்களோடு இருந்து, நீங்க பண்ணாட்டியுமே இருக்க தான் போறாரு, இருந்தாலும் நீங்க பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். அப்போ குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக இந்த தடவை மகிழ்ச்சி அப்படின்றது கிடைக்க போகிறது. அதை தாண்டியும் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை பிடிச்சுக்கொள்ளுங்க. அது எந்த மோட்ல இருந்தாலும் சரி, நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னுமே சிறப்பு. அப்படி இல்லையா அந்த கற்பக விநாயகர் போட்டோ வீட்டுல இருக்கா, தினம் அதை இது வரைக்கும் பார்க்கலையா, போய் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க. இது பண்ணாலே மிகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். மே மாதம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முதல் படியாக அமைய போகுது. சூப்பரா இருக்கு இந்த மே மாசம் சிம்மராசிக்காரர்களுக்கு.